மத்தேயு இருபத்தி ஆறாம் அதிகாரம் அறுபத்தி ஒன்று. தேவனுடைய ஆலயத்தை இடித்து போடவும் மூன்று நாளைக்குள்ளே அதை கட்டவும் என்னாலே ஆகும் என்று இவன் சொன்னான் என்றார்கள். அறுபத்தி மூணு. Jesus வோ பேசாமல் இருந்தார். அப்பொழுது பிரதான ஆசாரியன் அவரை நோக்கி, நீ தேவனுடைய குமாரனாகிய கிறிஸ்துதானா? அதை எங்களுக்கு சொல்லும்படி ஜீவனுள்ள தேவன் பேரில் உன்னை ஆணையிட்டு கேட்கிறேன் என்றான். அதற்கு Jesus, நீர் சொன்னபடிதான். அன்றியும் மனுஷகுமாரன் சர்வ வல்லவருடைய வலது பார்சத்தில் வீற்றிருப்பதையும் இது முதல் காண்பீர்கள். அறுபத்து ஐந்து. அப்பொழுது பிரதான ஆசாரியன் தன் வஸ்திரங்களை கிழித்து கொண்டு, இவன் தேவதூஷணம் சொன்னான் என்றான். அதே போல அறுபத்தி எட்டு, கிறிஸ்துவே உம்மை அடித்தவன் யார்? அதை ஞான திருஷ்டியினால் சொல்லும் என்றார்கள். அறுபத்தி ஏழினுடைய கடைசி பகுதி, சிலர் அவரை கன்னத்தில் அறைந்து அப்படி சொன்னார்கள். இந்த மூணு விஷயத்தை பார்க்கிறோம். ஒன்று, தன்னுடைய உயிர்த்தெழுதலை குறித்து கிறிஸ்து சொன்ன வாக்குத்தத்தம். இந்த தன்னுடைய சரீரத்தை சொன்னார். இந்த ஆலயத்தை இடித்தால் மூன்று நாளைக்குள்ளே அதை கட்டுவேன். உயிரை விடுறதுக்கும் திரும்பி உயிரை எடுக்கிறதுக்கும் எனக்கு அதிகாரம் இருக்கு. என் உயிரை யாரும் எடுக்க முடியாது. நானே விடுவேன், நானே திரும்ப எடுப்பேன் என்று Jesus யோவான் பத்தாம் அதிகாரத்திலே சொன்னார். அதைத்தான் வேறு வார்த்தைகளில் சொன்னார். இந்த ஆலயத்தை இடித்தா மூணு நாள்ல கட்டுவேன்னு சொன்னார். அவர் வாக்குத்தத்தத்தை தான் சொன்னாரு. ஆனா அதை அவர்கள் ஒரு அவருக்கு எதிரான ஒரு சாட்சியாக பயன்படுத்தினார்கள். எருசலேம் தேவாலயத்தை இடிப்பேன்னு சொன்னாரு அப்படின்னு அதை புரட்டிட்டாங்க. அதுக்கு ஒரு தப்பான அர்த்தம் கொடுத்துட்டாங்க. Jesus கவனமா பேசியிருக்க மாட்டாரா? அவர் என்ன தெளிவில்லாமலா பேசியிருப்பாரு? தெளிவாக தான் பேசியிருப்பாரு, கவனமாக தான் பேசியிருப்பார். அவரை விட யார் தெளிவா பேச முடியும்? Jesus தெளிவில்லாம பேசிட்டாரு, அதனால சிலர் தப்பா புரிஞ்சுக்கிட்டாங்கன்னு நம்ம நினைக்க முடியாது. நம்ம வாக்கு தத்தத்தை அறிக்கையிட்டு தான் ஆகணும். எல்லாரும் முன்னாலேயும் சொல்ல முடியாது. சிலர் முன்னாலேயாவது நம்முடைய வாக்கு தத்தத்தை நம்ம அறிக்கையிட தான் செய்வோம். அதையே நமக்கு விரோதமான சாட்சியாக அவர்கள் பயன்படுத்துவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. யோசேப்பு சொன்னான், இந்த மாதிரி நான் சொப்பனம் கண்டேன், உன் தரிசனத்தை நீ எழுதி போய், அவன் போய் வெளியில போய் சொல்லலையே, தன்னுடைய கூட பிறந்த சகோதரர் இடத்துல தானே சொன்னான்.
அவன் வந்து நீங்கெல்லாம் என்னை வணங்குவீங்கன்னு சொல்லலை. அவன் கண்ட தரிசனம் அல்லது அவனுக்கு கொடுக்கப்பட்ட வாக்குத்தத்தம், நான் அறுவடை செய்த தானிய கட்டை நீங்கள் அறுவடை செய்த தானிய கட்டுகள் வணங்கியது. அது ஒரு காட்சி. இன்னொரு காட்சி, சூரியன் சந்திரன் நட்சத்திரங்கள் என்னை வணங்கினது. நீங்கள் என்னை வணங்குவீர்கள்னு அவன் சொல்லவே இல்லை. அப்படி ஒரு காட்சி அவனுக்கு காணப்படவே இல்லை. அவங்களா அப்படி ஒரு அர்த்தம் எடுத்துக்கிட்டாங்க. நாங்க உங்களை உன்னை வணங்குவோமாடா என்று அவர்களாக ஒரு அர்த்தம் எடுத்துக்கொண்டார்கள். அந்த அர்த்தத்தை எடுத்துக்கொண்டுதான் அவர்கள் சண்டைக்கு போனார்கள், பொறாமைப்பட்டார்கள், கொல்லுகிற அளவுக்கு துணிந்தார்கள். அதுக்காக பேசாமலே இருந்திருக்கலாமே, யோசேப்பு அதை சொல்லாமலே இருந்திருக்கலாமே. உன் தரிசனத்தை கடந்து ஓடுகிறவன் வாசிக்கிற வண்ணமாக அதை நீ வரைந்து வையின்னு வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. வாக்குத்தத்தத்தை நிச்சயமாக நாம் நாலு பேர்கிட்ட பகிர்ந்து கொள்ளத்தான் செய்யணும். போற வரவங்ககிட்டலாம் சொல்ல முடியாது, உள்வட்டத்திடமே சொல்லத்தான் செய்யணும். அதையே எதிரான சாட்சியமாய் பயன்படுத்தினார்கள். அதுக்கப்புறம் அவர் தன்னை தேவனுடைய குமாரன், நீர் தேவனுடைய குமாரனா சொல்ல வேண்டும் என்று ஆணையிட்டு கேட்டார்கள். ஆமா அப்படின்னார். உடனே தேவ தூஷணம் சொல்லிட்டாரு. தேவனோடு உள்ள உறவையே தூஷணம் என்று சொல்லிவிட்டார்கள். அதுக்காக நான் தேவனோடு உறவாடாம இருக்க முடியுமா? அதுக்காக நான் தேவ பிள்ளை இல்லைன்னு சொல்ல முடியுமா? ஒரு தூஷணம், அது ஒரு பெரிய கெட்ட வார்த்தை. இவெல்லாம் தேவனுடைய பிள்ளையான் அப்படின்னு சில நேரங்கள்ல கூட இருக்கிறவங்களே சொல்றாங்க. இவெல்லாம் ஜெபம் பண்ண போறான், இவெல்லாம் Bible எடுக்கிறான். தேவனோடு உள்ள உறவையே அதை ஒரு குற்றச்சாட்டாவோ அதை ஒரு பரியாசமாவோ சொல்றாங்க. அதுக்கப்புறம் அதுக்காக அவர் வந்து அப்பவும் சிலுவையில தொங்கும்போது பிதாவே, அந்த உறவை விட்டு கொடுக்கவே இல்லை. சிலுவையில தொங்கும் போது முதல் வார்த்தையே பிதாவே இவர்களுக்கு மன்னியும். கடைசி வார்த்தை பிதாவே என் ஆவியை உம் கரங்களில் ஒப்பு கொடுக்கிறேன். தேவனோடு உள்ள உறவை ஒரு பெரிய, அதுதான் மரண தண்டனைக்குரிய குற்றம். தேவனுடைய குமாரன் என்று சொன்னால் தேவன் தன்னை தேவனாக்கி கொள்வது, அது ஒரு மரண தண்டனைக்குரிய குற்றம் என்று அவர்கள் சொன்னார்கள். ஆகினால் அவர் அந்த உறவையெல்லாம் மூடி மறைக்கல. பிதாவே பிதாவே என்று பழைய ஏற்பாட்டில் யாருமே தேவனை அழைக்கல. ஏன்னா அவங்க வந்து அப்படி அழைப்பது தேவ தூஷணம், மரண தண்டனைக்குரிய குற்றம் என்று நினைத்தார்கள். புதிய ஏற்பாட்டில் தான் அந்த உறவு ஏற்பட்டது. தேவனுடைய பிள்ளைகள் என்கிற உறவு புதிய ஏற்பாட்டில் தான் ஏற்பட்டது.
அந்த தேவனோடு உள்ள உறவை அவங்க புரிஞ்சுக்கல. ஒரு மனைவி சொன்னா, என் வீட்டுக்காரர் எப்ப பார்த்தாலும் ஏ ஆண்டவர் என் அப்பா, ஆண்டவர் என் அப்பான்னு சொல்லிகிட்டே இருக்கிறாரு, ஆண்டவரை கொஞ்சிக்கிட்டு இருக்கிறாரு. ஆனா பாருங்க, அவர் ஆவிக்குரிய வாழ்க்கையில இந்த குறை இருக்கு, அந்த குறை இருக்கு, அவர் வாழ்க்கையில இந்த குறை இருக்கு, அந்த குறை இருக்கு. எப்படி அவர் வந்து ஆண்டவர் என் அப்பான்னு சொல்லலாம்? நான் சொன்னேன், அப்படி நீ அதைரியப்படுத்தாதே, உன் கணவனுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையை அதைரியப்படுத்தாதே. குறைகள் இரு பக்கம் இருக்கலாம், ஆனா அவர் ஆண்டவரோடு உறவாட விரும்புகிறார், முயற்சிக்கிறார், அதை பாராட்ட வேண்டும், அதை உற்சாகப்படுத்த வேண்டும் என்று சொன்னேன். அவருடைய ஞான திருஷ்டி, ஞான திருஷ்டினா தீர்க்க தரிசனம், வெளிப்பாடு, வரங்கள், அதுதான் ஞான திருஷ்டி. அதை கேலி பண்ணாங்க. அவரை கன்னத்துல அரைஞ்சிட்டு சொன்னாங்க, யார் அடிச்சதுன்னு ஞான திருஷ்டியில சொல்லும் என்று சொன்னார்கள். கண்களை பொத்திட்டு அவரை அடிச்சாங்க. அடிச்சுட்டு சொன்னாங்க, ஞான திருஷ்டியில வெளிப்பாட்டுல தீர்க்க தரிசனத்துல சொல்லும் யார் அடிச்சதுன்னு சொல்லும். வரங்களும் கூட கேலி செய்யப்பட வாய்ப்புண்டு. அதுக்காக அந்நிய பாஷை மாதிரி சர்ச்சைக்குள்ளான ஒரு காரியம் கிடையவே கிடையாது. நம்முடைய ஆவிக்குரிய உறவு, தேவனோடு உள்ள உறவு, அது சர்ச்சைக்குள்ளாக்கப்படுகிறது. ஆண்டவர் நமக்கு கொடுத்த என்ன கேள்வி கேட்கிறாங்க? எல்லாமே வாக்கு தத்தம் தான்யா, Bible ல இருக்கிற எல்லாமே வாக்கு தத்தாயா. அது என்ன மாத வாக்கு தத்தம், அது என்ன வருஷ வாக்கு தத்தம், அது என்ன உனக்கு ஆண்டவர் கொடுத்த வாக்கு தத்தம்? Bible ல இருக்கிற எல்லா வாக்கு தத்தம் எல்லாருக்கும் தான், அதெல்லாம் கிடையாது. அதை சிலரால் புரிந்து கொள்ள முடியவில்லை. தேவனோடு உள்ள உறவை சொல்லும்போது, ஆமா இவன் இவன் யோகிதைக்கு இவன் தேவனோடு தேவ பிள்ளையான், தேவனோடு உறவாடுறானா, அதை அப்படி கொண்டு வந்துடுறாங்க. இந்த வரங்களை அது சர்ச்சைக்குள்ளாக்கப்படுகிறது. அந்நிய பாஷை மாதிரி சர்ச்சைக்குள்ளாக்கப்படுகிற ஒரு ஆவிக்குரிய அனுபவம் வேற எதுவுமே கிடையாது. நல்ல ஊழியக்காரங்களே, நல்ல வசனம் தெரிஞ்சவங்களே கூட அந்நிய பாஷையை சர்ச்சைக்குள்ள ஆக்கிறாங்க. அடிச்சு ஞான திருஷ்டியில சொல்லும், தீர்க்க தரிசனத்துல சொல்லும், வெளிப்பாட்டுல சொல்லும்னு சொன்னாங்க. ஆனாலும் அவரு அதுக்காக அவர் அதை செய்யறதை விட்டுறல. இன்றைக்கு நீ என்னுடனே கூட பரதீசில் இருப்பாயினார். அந்த நிலையிலும் அந்த அந்த தீர்க்க தரிசனம் சொன்னாரு. சிலுவையில தொங்கும் போதும் ஒரு கள்ளனுக்கு தீர்க்க தரிசனம் சொன்னார், இன்றைக்கு நீ என்னுடனே கூட பரதீசில் இருப்பாய். இவ்வளவு கண்ணை கண்ணை கட்டிட்டு அடிச்சிருக்காங்க போர் வீரர்கள். ஆனாலும் அவர் வரங்களை விடல.
நம் தேவனோடு உள்ள உறவு, நமக்கு ஆண்டவர் கொடுத்த வாக்குத்தத்தம், ஆண்டவர் நமக்கு கொடுத்த வரங்கள், அது சர்ச்சையாக்கப்படும், அது கேலி செய்யப்படும், அது எதிர்க்கப்படும். அதை சிலர் விட்டுறாங்க. அதுக்காகவே Jesus அதை விடவில்லை. ஆகவே நாமும் அதை விடாமல் பற்றி கொண்டால் ஜெயம் பெறுவோம், உயர்வடைவோம். ஆமென்.